பசிக்குதே, தேன் எங்கே கிடைக்கும்? பூ எங்கே? தேனீக்கு தெரியாதே. காற்று வீசியது. பூவாசம் பரவியது. பூ அங்கே. தேனீ பூவை நோக்கி பறந்தது. பூவின் அருகே சென்றது, பறந்தது. பூவில் அமர்ந்தது. தேனை குடித்தது. பசி தீர்ந்தது. தாவி தாவி சென்றது.
அவர் வீட்டில் ஒரு பெட்டி இருந்தது. அந்த பெட்டியை திறந்து பார்த்தார். அதில் ஒரு அட்டை இருந்தது. தனது அம்மாவிடம் சென்று இது என்னவென்று கேட்டார். இது லெட்டர் என்று அம்மா கூறினார். தனது பாட்டியிடம் சென்று இது என்னவென்று தெரிகிறதா என்று கேட்டார். இதற்கு பாட்டி, இது உன் அப்பா எழுதின லெட்டர் என்று கூறினார். தனது தாத்தாவிடம் சென்று, தாத்தா, இது என்னவென்று தெரிகிறதா? இது என் அப்பா எழுதின லெட்டர் என்றார் மேரி. தாத்தாவும் அதற்கு, இது உன் அப்பா ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் என்றார். தனது அத்தையிடம் சென்று, அத்தை, இது என்னவென்று தெரிகிறதா? இது லெட்டர். இது என் அப்பா எழுதின லெட்டர். ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் என்று கூறினார். அதற்கும் அத்தை, இது உன் அப்பா திருச்சியில் ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் என்றார் அத்தை. தனது மாமாவிடம் சென்று, மாமா, இது என் அப்பா எழுதின லெட்டர் என்று கூறினாள். அதற்கு மாமாவும், ஆம், உன் அப்பா திருச்சியில் ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் என்றார். நானும் உன் அப்பாவும் ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதினது என்று கூறினார். தனது செல்ல பிராணியிடம் சென்ற மேரி, இது என்னவென்று தெரிகிறதா? இது லெட்டர். இது என் அப்பா எழுதின லெட்டர். என் அப்பா ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் என்றார். தனது அப்பாவிடம் சென்று, அப்பா, அப்பா, இது என்னவென்று தெரிகிறதா? இதுதான் நீங்கள் எழுதின லெட்டர். இதில் நீங்கள் திருச்சியில் ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் என்றார். அதற்கு அப்பாவும், ஆம், இது நான் திருச்சியில் ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் என்றார் அப்பா.
தனது அப்பா அவரிடம், மேரியிடம், இந்த லெட்டரை நான் உன்கிட்ட சொல்கிறேன், வாசித்து காட்டுகிறேன் என்று வாசித்து காட்டினார். அன்புள்ள அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அவர்கள், நான் லெட்டர் எழுதுவேன், நானும் எழுதுவேன் லெட்டர். 10ஆம் வகுப்பு படிக்கும்போது எழுதுவேன், நான் 10ஆம் வகுப்பு படிக்க போகும்போது எழுதுவேன் லெட்டர். என் அம்மாவுக்கும் நான் லெட்டர் எழுதுவேன். அன்புள்ள அம்மாவுக்கு லெட்டர் எழுதுவேன். இந்த லெட்டரை போல எழுதுவேன். உங்களுக்கும் லெட்டர் எழுதணும்னு ஆசை இருக்கா? நீங்கள் யாருக்கு எழுத போகிறீர்கள்? நன்றி.
இப்போ உனக்கு லெட்டர் எழுதணும்னு ஆசை இருக்கா? யாருக்கு லெட்டர் எழுத போகிற நீ?
எங்கள் தாத்தா தாத்தா
யாருக்கு லெட்டர் எழுத போகிற?
தாத்தா.
தாத்தாவுக்கு எழுத போகிற.
அன்புள்ள தாத்தாவுக்கு என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். ம்.
வீட்டில் அனைவரும் நலமா?
ம்.
நான் அடுத்த மாதம் லீவுக்கு நான் ஊருக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ம். முடி.
நன்றி.
ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துச்சாம். அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு ஆறு இருந்துச்சாம். அந்த ஆற்றுல தண்ணி சல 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 சலன்னு போயிட்டு இருந்துச்சாம். அங்கிட்டு ஒரு நாள் ஒரு யானை வந்துச்சாம். அந்த யானைக்கு ரொம்ப தண்ணி தவிச்சிச்சாம். அந்த யானை போய் அந்த குளத்துல தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சாம். அப்போ யாரோ ம்னு அழுகிற சத்தம் கேட்டுச்சாம். அதுக்கு வந்து என்னடா இது யாரோ அழுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு யானை போய் பார்த்துச்சாம். அங்கே ஒரு கொண்டை குருவி உட்காந்து அழுதுட்டு இருந்துச்சாம். ம்னு அழுதுகிட்டே இருந்துச்சாம். அப்போ வந்து அதுக்கு அப்போ வந்து யானை கேட்டுச்சாம், எதுக்கு அழுகிற அப்படின்னு கேட்டுச்சாம். நான் மரத்தில் தட்டி கீழே விழுந்துட்டு என்னோட மண்டை அடிபட்டுருச்சு, நான் இப்போ எப்படி பறப்பேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்துச்சாம். அதுக்கு யானை சொல்லிச்சாம், சரி கவலைப்படாத, நான் உன்னை உங்கள் வீட்டில் போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிச்சாம். அப்புறம் சொல்லிட்டு யானை கொண்டை குருவியை அதுக்கு மேலே உட்கார வச்சுட்டு மெதுவாக நடந்துச்சாம். யானை எப்படி நடக்கும்? அசைஞ்சு அசைஞ்சு நடக்கும்ல, அது மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு நடந்துட்டு இருந்துச்சாம். அப்போ கொண்டை குருவிக்கு வந்து சொல்லிச்சான், கேட்டுச்சான், இந்த ஒரு கூடு பார்த்துச்சான். இதான் உன் கூடு அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு கொண்டை குருவி சொல்லிச்சான், இல்லை இல்லை, இது புறாவோட கூடு அப்படின்னு சொல்லிடுச்சான். மறுபடியும் மெல்லமாக நடந்து போயிட்டு இருந்துச்சான். அப்போ வந்து ஒரு கூடு இருந்துச்சாம். அந்த கூடு வந்து அப்போ ஒரு இலைப்பின்னல் கூடு இருந்துச்சாம். அப்போ கேட்டுச்சான், இதான் உன் கூடு அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை இல்லை, இது வந்து இது வந்து இது வந்து இது வந்து இது வந்து சிட்டுக்குருவியோட வீடு அப்படின்னு சொல்லிச்சான். சரி அப்படின்னு சொல்லிட்டு யானை இன்னும் கொஞ்சம் தூரம் போச்சான். அப்போ வந்து ஒரு கூடு பார்த்துச்சான். இதான் உன் கூடு அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை இல்லை, இது காக்காவோட வீடு அப்படின்னு சொல்லிடுச்சான். மறுபடியும் நடந்து போச்சான். ஊர் பக்கமாக போச்சான். அங்கே ஒரு மரப்பொந்து பார்த்துச்சான். அப்போ கேட்டுச்சான், இதான் உன் வீடு அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை இல்லை, இது மரங்கொத்தியோட வீடு அப்படின்னு சொல்லிடுச்சான். அப்போ மெது மெதுவாக போய்கிட்டே இருந்துச்சான். அப்போ அங்கே ஒரு வீடு மேலே ஒரு கூடு இருந்துச்சான். அப்போ கேட்டுச்சான், இதான் உன் கூடு அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை இல்லை, இது புறாவோட கூடு அப்படின்னு சொல்லிடுச்சான். அப்போ மெது மெதுவாக நடந்து போய்கிட்டே இருந்துச்சான். வயல் தாண்டி போய்கிட்டே இருந்துச்சான். அப்போ ஒரு இடம் வந்துச்சான். அந்த இடத்து வந்தோடனே அதுக்கு கொண்டைக்குருவி சொல்லிச்சா, ஏய் நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு யானை சொல்லிச்சா, என்ன எப்போ பார்த்தா நில்லு நில்லுன்னு கத்திக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு கூடு இருந்துச்சான். அப்போ கேட்டுச்சாங்க. அப்போ கேட்டுச்சான் யானை, இதான் உன் வீடு அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு வந்து ஆமாம் ஆமாம், இதுதான் என் வீடு அப்படின்னு சொல்லிச்சான். அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். சரி நீ போ, எனக்கு சரியாயிரும் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொல்லி நீ பறந்துடலாம் மறுபடியும் அப்படின்னு சொல்லிச்சான். சரி ரொம்ப நன்றி யானை, பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிச்சான். யானையும் மெது மெதுவாக காட்டுக்கு போயிடுச்சான். நன்றி.
ஸோ இந்த கொண்டைக்குருவி கதையிலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
எல்லாருக்கும் உதவி பண்ணணும். விலங்குகள் பறவைகளுக்கு வீடு இருக்கணும்.
இரு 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 இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த கொண்டைக்குருவி கதையிலேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
இந்த கொண்டைக்குருவி, இந்த கொண்டை யானை வந்து கொண்டைக்குருவிக்கு உதவி செஞ்ச மாதிரி நம்மளும் எல்லாருக்கும் உதவி செய்யணும். பறவைகள் விலங்குகளுக்கு வீடு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வீடு கட்டி தரணும்.
Okay okay, good.